அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபோன் வந்துடுதுங்க. அந்த ஃபோனுக்கு உண்டான பதிலை அவங்களுக்கு மட்டும் சொன்னால் பத்தாதுன்னு இந்த பதிவின் மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தலான்னு தான் நான் இந்த பதிவை போடுறேன். சரிங்களா? ஆக்சுவலாக எனக்கு இங்கே வந்து பேசிட்டு போன தொழில் முனைவர்களில் ஒருத்தங்க வந்து கேட்டாங்க, நான் வந்து ஒரு ப்ராடக்ட் தயார் பண்ணி கொடுத்தா என்கிட்ட வாங்க வர்றவங்க உங்களை விட அவங்க வந்து விலை கம்மியாக தர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் கம்மியாக கொடுத்தேன்னா எனக்கு லாஸ் ஆகுது மேடம், நான் எப்படி இதை வந்து வியாபாரம் பண்ணுறது, இதை எப்படி வந்து நான் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. கரெக்டுங்க, அவங்க கேட்ட கேள்வி வந்து கரெக்டு. நானுமே இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி இருக்க எல்லா தொழில் முனைவோர்களும் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறோம். இது என்னன்னா ஒரு சின்ன பிளேங்க. இந்த ப்ளே பண்ணி தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க விலை கம்மியாக வாங்குறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 25 வருஷம் ஆச்சு. சரிங்களா? இப்போ சமீபமாக தான் இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒருத்தருக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க. அவர் எப்போவுமே போகும்போதெல்லாம் சொல்லுவார், உங்களை விட விலை கம்மியாக கொடுக்க ஒருத்தர் ரெடியாக இருக்கார், நான் அவர்கிட்ட வாங்கிக்க போகிறேன் அப்படின்னே சொல்லுவார். ஸோ இது வந்து ஒரு பயத்தை உருவாக்குறது, நம்மக்கிட்ட ஒரு பயத்தை உருவாக்கி நம்மக்கிட்ட இருந்து அவங்க குறைவான விலைக்கு வாங்கிக்கிறது. சரி, நானும் பலமுறை அவர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், உங்களுக்கு அப்படி விலை கம்மியாக கொடுத்தா அந்த பில்லை காட்டுங்க எனக்கு, அவங்க எப்படி விலை கம்மியாக கொடுக்குறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இதோ இங்கே இருக்குது அங்கே இருக்குது, இப்போ எடுத்துறேன் அப்போ எடுத்துறேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா நோட்டில் மட்டும் தான் எழுதி காட்டுவார் எங்களுக்கு, பாருங்கள் இந்த ரேட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்க. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 200 ரூபாய் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து 160 ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது என்னன்னா, ஆனால் ஆர்டர் நல்லா கொடுப்பாங்க, அது கொடுக்க மாட்டாங்கன்னுலாம் நான் சொல்லவே இல்லை. ஆர்டர் நல்லா ஒரு பெரிய ஆர்டர் தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்படி சொல்லி சொல்லியே அவர் வந்து எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கிப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க 45 டேஸ் கிரெடிட் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து 45 டேஸ் கொடுக்கணும்பாங்க. ஆனால் நான் வந்து கிரெடிட்டே கொடுக்கறது இல்லைங்க. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதாவது இந்த ஒரு 3-4 வருஷமாக ரொம்ப தெளிவாக இருக்கேன். கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாயிட்டேன் நான். ஏன்னா கடன் வாங்கினாலும் பிரச்சனை, கடன் கொடுத்தாலும் பிரச்சனை. கடன் கொடுத்தா நமக்கு அந்த ஆன் டைமுக்கு வரமாட்டேன்து, வாங்கினவங்களுக்கு நம்ம ப்ராப்பராக ரிட்டர்ன் பண்ண முடியல. அதனால நான் எந்த ரா மெட்டீரியலும் இப்போல்லாம் கடன் வாங்குறதில்ல, கடன் நான் கொடுக்குறதும் இல்லை. ஆனால் நான் அவங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு 10 ரூபா கம்மியாக இருந்தாலும் உடனே கேஷ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு 3-4 வருஷமாக இந்த ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை விட கம்மியாக கொடுக்குறாங்க, உங்களை விட கம்மியாக கொடுக்குறாங்க, இப்படியே சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க.
இந்த முறை நான் போனப்போ தான் சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன். அந்த ஒரு மீட்டிங் போனப்போ சில விஷயங்களை நான் கண்டுபிடிச்சேன். என்னன்னா, நம்ம குவாலிட்டியில் நல்லா இருந்தால் நம்ம என்ன ரேட்டு கொடுத்தாலும் வாங்க ஆட்கள் ரெடியாக தான் இருக்காங்க. இந்த விலை கம்மியாக அங்கே கிடைக்குது இங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பூச்சாண்டி காட்டுறது. அப்போ கிடைக்கிற இடத்துல அவங்க வாங்கிக்கலாம் இல்லையா? நம்மக்கிட்ட அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்மக்கிட்ட வந்து ரேட்டு கேட்குறாங்க, நம்ம ஒரு ரேட்டு சொல்கிறோம். நம்ம எப்படி ரேட்டு சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன ரேட்டுக்கு மூலப்பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதனுடைய ஒர்க்கிங் காஸ்ட் எவ்வளோ ஆகுது, அதுக்கு பேக்கிங் சார்ஜ் எவ்வளோ ஆகுது, அதுக்கு ஒரு பேங்க் லோன் வாங்கியிருந்தால் அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன, நம்ம இருக்க பில்டிங்கோட வாடகை எவ்வளோ, அப்புறம் வந்து கரண்ட்டு பில்லு, இதையெல்லாம் இன்க்ளூட் பண்ணி நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்குற சேலரி இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி நமக்கும் ஒரு 10% வச்சு தான் நம்ம வந்து ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த ஒரு எதுவுமே இதை எதுவுமே இல்லாமல் வாங்கி இங்கே 10 ரூபாய்க்கு வாங்கி இங்கே 15 ரூபாய்க்கு விற்க முடியாது ஒரு மேனுஃபேக்சரர்னால. 10 ரூபாய்க்கு மூலப்பொருள் கிடைக்குதுன்னா அவங்க முழு வடிவம் கொண்டு வந்து அந்த ஒரு ப்ராடக்டை விற்கும்போது 10 ரூபாய்க்கு வாங்குற ஒரு மூலப்பொருள் வந்து 60 ரூபாய்க்கோ 70 ரூபாய்க்கோ தான் வந்து நிற்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிற்கிற பொருளை நம்ம ஒரு 60 ரூபாய்க்கு கொடுக்குற பொருளை எனக்கு 40 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட ரேட்டு கேட்குறாங்க, 40 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த 40 ரூபாய் கிடைக்கிற பொருளை வாங்கிக்கலாம் தாராளமாக. நம்ம ஒன்றும் இல்லை இல்லை என்கிட்ட ரேட்டு கேட்டுட்டீங்க, நீங்கள் எங்கிட்ட தான் வாங்கி ஆகணும்னு நம்மெல்லாம் கட்டாயப்படுத்த போகிறதே கிடையாது இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க பயமே படாதீங்க. அது அட்லீஸ்ட் நீங்கள் மூலப்பொருள் வாங்குறீங்க, அந்த மூலப்பொருள் காஸ்ட்டு, அதை தயாரிக்கிறதுக்கு உண்டான செலவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில்லு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய பில்டிங் ரெண்ட்டு, அப்புறம் நீங்கள் ஒர்க்கர் வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்க சேலரி, இதெல்லாம் போக சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பேங்க் லோன் எடுத்து பண்ணியிருந்தீங்கன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு, இதை எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 10% லாபம் வர்ற மாதிரி நீங்கள் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஓவராலாக இப்போ ஒரு பில்டிங் 10,000 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 30 பொருள் தயார் பண்ணுறீங்க. இந்த 30 பொருளுக்கும் இந்த 10,000 ரூபாயை டிவைட் பண்ணணும். நீங்கள் ஒரு ஒரு பொருளுக்கும் 10 10,000 வைக்கக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அந்த நாலேஜ் வேணும்னா அதுக்கு உண்டான கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ப்ரைஸை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மூலப்பொருள் என்ன கிரேடில் வாங்குறீங்கன்றதை வச்சு தான். நீங்கள் வந்து ஏ கிரேடு வாங்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ப்ரைஸ் இருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம ஏ கிரேடு வாங்க வேண்டாம், பி கிரேடு வாங்கி பண்ணலான்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கும். இவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. அதே மாதிரி பேக்கிங்குங்க. இன்றைக்கி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அட்ராக்டிவாக ஒரு பேக்கிங் இருந்தால் மட்டும்தான் மக்களுமே விரும்பி வாங்குறாங்க, சரிங்களா?
அது வந்து நீங்கள் ஒரு மாதிரி ஹைஃபை பீப்புளுக்கு வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் பேக்கெட்டை போடுறப்ப இன்னொரு 10 ரூபா கூட்டி வச்சா தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தயாரிக்கிற பொருள் கெட்டு போகாத அளவுக்கு, அதை ப்ரெசர்வேட்டிவ் பண்ணுற அளவுக்கு உங்களோட பேக்கிங் இருக்கணுங்க. இது எல்லாம் வச்சு தான் நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். யாரோ ஒருத்தர் வந்து அவங்க ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன இந்த ப்ரைஸ் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் பயமே பட தேவையில்லை. ஏன்னா என்னுடைய ப்ராடக்டோட குவாலிட்டி அந்த மாதிரி அப்படின்னு நீங்கள் தைரியமாக தலையை நிமிர்ந்து நெஞ்சை நிமித்தி சொல்லலாம். சரிங்களா? எனிவே நல்ல பொருளை, நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளை தயார் பண்ணுங்க. குவாலிட்டியான பொருளுக்கு உண்டான ப்ரைஸை வையுங்க. தைரியமாக நீங்கள் வந்து பேசுங்க. ஏன்னா ஒரு ஆண்டர்பிரினருக்கு தேவை என்னன்னா, நம்ம பொருள் வந்து எந்த விதத்துலையும் குறைஞ்சது இல்லைன்னு சொல்லி காட்டுறது மட்டும்தான் நம்ம வேலை. மற்றவங்க பேசுறதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு வந்து உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றிங்க. Thank you.